நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழகத்தில் பீகாரிகள் பாதுகாப்பாக இல்லை என பிரதமர் மோடி பேசியிருப்பதற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இருவரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். கோவை மேட்டுப்பாளையம் சாஸ்திரி நகர் பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் முற்றிலும் எரிந்து போன குடிசை உரிமையாளருக்கு திமுக சார்பில் நிவாரணம் வழங்கப்பட்டது. இந்தியாவில் ஆங்கிலேயரை எதிர்த்து வரி கொடுக்க மாட்டோம் என்று முதல் போராட்டம் நடத்திய பிரமலை கள்ளர் மக்கள் மீது தென்னிந்திய ஜாலியன் வாலாபாக் படுகொலை செய்தது ஆங்கிலேய அரசு என பாஜக மாநில செயலாளர் பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் பேச்சு. ஆந்திராவில் வெங்கடேச பெருமாள் கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் பொதுமக்கள் இருபது பேர் உடல் நசுங்கி மூச்சு திணறி பலியாகினர். குடிமன்னர்களின் கொட்டம் அதிகமாகி வரும் நேரத்தில் பல பகுதிகளில் குடிப்பிரியர்களால் பொதுமக்கள் சந்திக்கும் அவல நிலை அதிகம். அதேபோல் மக்கள் பயணிக்கும் ரயிலில் குடிப்பிரியர்களின் கொண்டாட்டம் அதிகரித்து நிற்கிறது. அந்த வகையில் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் ஒன்றரை மணிக்கு கோவையிலிருந்து பழனி வழியாக மதுரை நோக்கி செல்லும் ரயிலில் குடிப்பிரியர்கள் ரயிலின் கழிவறையில் போதை ஏறும் மதுவை குடித்துவிட்டு போதையில் பாட்டிலை ரயிலின் கழிவறையில் போட்டுள்ளனர். இதனால் பயணம் செய்யும் மற்ற பயணிகள் கழிவறைக்கு முகம் சுளித்துக் கொண்டுதான் செல்ல வேண்டியுள்ளது. ஏனென்றால் மதுவின் வாசமும் கழிவறையின் வாசமும் முகத்தை சுழிக்க வைக்கிறது. இதை ரயில்வே நிர்வாகம் கண்டுகொள்ளுமா என்பது பொதுமக்களின் கேள்வியாக உள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து பாகுபலி என்ற heavy lift L V M three M five rocket வெற்றிகரமாக செலுத்தப்பட்டு விண்ணில் மேலே சென்றது. எத்தனையோ பேர்களின் கடின உழைப்பால், அர்ப்பணிப்பால் நாடு ஒரு பக்கம் முன்னேறிக் கொண்டிருக்கின்றது. வாழ்த்துக்கள். வளர்க இஸ்ரோ. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.